பிரேக்கிங் நியூஸ், இனிமேல் ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ் உடைய பிரீமியம்க்கு G S T கிடையாதுன்னு G S T council அறிவிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வருஷத்துக்கான பிரீமியம் நம்ம பே பண்றோம் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா பதினெட்டு சதவீதம் G S T போட்டு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூறு ரூபாயா நம்ம பே பண்ணோம். பட் இனிமேல் அந்த G S T கிடையாது. சோ மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய பணத்தை மிச்சப்படுத்தி நம்மளோட தேவைகளுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் அந்த பணத்தை மிச்சப்படுத்தலாம். இப்ப எதிர்பாராத விதமா நமக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது, ஒரு ஆபரேஷன் பண்ண சொல்றாங்க, லட்சக்கணக்குல செலவாகுது அப்படின்னா இவ்வளவு காலமா சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் ஒரே ஹாஸ்பிட்டல் பில்ல நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அப்படி இல்லைன்னா கடன் வாங்கி கடனாளியாவும் ஆயிடும். இந்த சமயத்துல நம்ம எல்லாரும் எடுக்க வேண்டிய ஒரே விஷயம் ஹெல்த் இன்சூரன்ஸ். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல ஒரு நாளைக்கு வெறும் பதிமூணு ரூபா அப்படின்ற கணக்குல இருக்கு. அண்ட் இந்தியால மட்டுமே பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ்ல எந்த ரூம் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் at no extra cost. And ninety seven percentage of the claim மூணு மணி நேரத்துல செட்டில் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியால எயிட் பிப்டி பிளஸ் பிரான்ச்சஸ் இருக்கு. ஆல்ரெடி ஒரு கோடிக்கும் அதிகமான செட்டில்மெண்ட்டை பண்ணி கொடுத்திருக்காங்க. இது நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் செய்ய வேண்டிய ஒரு கடமை அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல ஒரு எமர்ஜென்சியா இருக்கட்டும், மெட்டர்னிட்டியா இருக்கட்டும், இல்ல ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் எல்லாமே கவர் ஆயிருக்கு. சோ மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக, ஹெல்த் எமர்ஜென்சிக்காக வெயிட் பண்ண.